Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் விசேஷித்த தேவனுக்குரிய பரிசுத்த ஓய்வு நாள். விசுவாசிகளாய் சபையாய் தேவனுடைய பிள்ளைகளாய் கூடி வந்து ஆராதிக்கிற மகிமையான நாள். சபை கூடி வருதலை விட்டுவிடாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. காரணம், அவர் நம்மை ரட்சித்தார், அவர் நம்மை விடுவித்தார், சுகம் தந்தார், அற்புதம் செய்திருக்கிறார், இன்று வரை வாழ வைக்கிறார். அல்லேலூயா. அந்த தேவனை நாம் ஒவ்வொரு நாளும் மகிமைப்படுத்துவோம். இன்றைக்கும் கூட கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து அவரை நாம் ஸ்தோத்தரிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிற வார்த்தை பார்த்து ஆராதிப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் 136ஆம் சங்கீதம் 24ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் ஏன் கர்த்தரை துதிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும்? கர்த்தர் நம்மை சத்துருவின் கையிலிருந்து, உலகம், மாம்சம், பிசாசு, சத்துரு, இன்னைக்கு சுற்றி சுற்றி நமக்கு சத்துருக்கள் எழும்பியிருக்கிறார்கள். அன்றைக்கும் அப்படித்தான் பார்வோன் ஒரு பெரிய சத்துருவாய் எழும்பி ஜனங்களை வஞ்சித்து 430 வருஷம் அடிமைப்படுத்தினான். கர்த்தர் அவனை செங்கடலிலே அவனை நிர்மூலமாக்கி ஜனங்களை விடுதலை பண்ணினார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சில ஜனங்களை நிறைய காலங்கள் சத்துருக்கள் சூழ்ந்து நெருக்கினார்கள், ஒடுக்கினார்கள். கர்த்தர் அவருடைய கையிலிருந்தெல்லாம் தமது ஜனத்தை விடுவித்தார். ஆலயத்திலே கர்த்தருக்கு பலி செலுத்தச் செய்தார். ஆராதனை முக்கியம், ஸ்தோத்திர பலி முக்கியம், கர்த்தருக்கு நன்றி பலி முக்கியம். இதெல்லாம் கர்த்தர் நமக்கு செய்ததை நினைத்து, விடுவித்ததை நினைத்து, சுகமாக்குதலை நினைத்து, ஆசீர்வதித்ததை நினைத்து, தூக்கி நிறுத்தினதை நினைத்து, நம்மை வாழ வைக்கிறதை நினைத்து, நம்மை ஊழியத்திலே பயன்படுத்துகிறதை நினைத்து, அபிஷேகத்தை நினைத்து, அழைப்பை நினைத்து, நம்மையும் அவர் ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டதை நினைத்து துதிக்க வேண்டும். விடுதலை பண்ணினதை நினைத்து துதிக்க வேண்டும். எத்தனையோ பேருக்கு இன்னைக்கு பாருங்க, விடுதலை இல்லை, சுகம் இல்லை, அற்புதம் இல்லை, ஒடுங்கி அவர்கள் இருளில் கிடக்கிறார்கள். பாவத்திலிருந்து விடுதலை இல்லை, சாபத்திலிருந்து விடுதலை இல்லை, வியாதியிலிருந்து விடுதலை இல்லை. எத்தனையோ பேர் இன்னைக்கு பின்மாறி போயிட்டாங்க, விடுதலை இல்லை. நீங்கள் ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் இன்னும் இன்னைக்கு துதிக்காமல் இருந்தீங்கன்னா, கர்த்தர் செஞ்சதை நினச்சி துதிங்க. பிள்ளைகளுக்கு, குடும்பத்துக்கு செஞ்சதை நினச்சி துதிங்க. எந்த பின்மாற்றத்தில் இருந்தாலும் திரும்பி வந்து கர்த்தரை துதியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்பொழுதும் ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, நீர் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி எங்களை விடுவித்ததை நினைத்து ஆண்டவரே நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த மகிமையான நாளிலே சபையாய் இணைந்து, விசுவாசிகளாய் இணைந்து, குடும்பமாய் இணைந்து நாங்கள் துதிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, நீர் எங்களை விடுவித்தீர், எங்களை தெரிந்து கொண்டீர், எங்களை உம்முடைய திருத்தத்தாலே கழுவி சுத்திகரித்து விலையேற பெற்ற ரட்சிப்பை கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறீர். அப்படிப்பட்ட ஜனமாய் நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை வேளையிலே விடுதலை இல்லாமல் ஆண்டவரே கட்டப்பட்டிருக்கிற ஜனங்கள், இன்னும் ஆண்டவரே பின்மாறி இருக்கிற ஜனங்கள், ஆண்டவரே விடுதலையாகாத ஜனங்கள், பாவத்தில் இருக்கிற சாபத்தில் இருக்கிற ஜனங்கள் விடுதலையாக்கப்பட ரட்சிக்கப்பட ஜெபிக்கிறோம். முழு குடும்பம் ரட்சிக்கப்பட ஜெபிக்கிறோம். உம்மை துதிக்கிற குடும்பமாய், ஆராதிக்கிற குடும்பமாய், இந்த ஜனத்தை எனக்கு ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார் என்ற வார்த்தையின்படி முழு குடும்பமாய் துதிக்க உம்மை, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஜனமாய் ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இப்பொழுது ஒவ்வொருவரை தொடும், ஒவ்வொருவரை தொட்டு சுகமாக்கும், விடுதலையாக்கும், ஆசீர்வதியும். வாலிப பிள்ளைகளை தொடும். ஆண்டவருக்கென்று எழும்ப, ஜெபிக்க, ஆராதிக்க வைராக்கியமாய் உம்மை மகிமைப்படுத்துகிறவர்களாய் மாற்றும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. எப்பொழுதும் கர்த்தரை துதிப்போம், மகிமைப்படுத்துவோம்.